நேர்களே, இன்னைக்கு சர்வதேச காணொலியில் அப்பாஸ் அராகச்சி ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஓமனில் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தையில் துருக்கியை அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓமன் பேச்சுவார்த்தையில் முடிவுகள் எட்டப்பட்டதா? ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால், அமெரிக்காவுடைய நிபந்தனைகளை மீறி ஓமனில் எதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்கள் என்றால், நடத்தினார்கள் என்றால், அதில் தமக்கு ஒரே நோக்கம், அமெரிக்காவின் கோரிக்கைகள் எல்லாவற்றையும் தவிர்த்துவிட்டு ஒரே நோக்கம், ஓமனில் நடக்கிற பேச்சில் நாங்கள் அணு ஆயுத மௌனியாக்கம் ஒரு 10 வருஷம் அப்படி என்றெல்லாம் ஏதாவது ஒரு திட்டத்தை வடிவமைத்தால் எங்கள் மீது இருக்கும் 45 ஆண்டு கால பொருளாதார தடைகளை நீப்பதற்கு நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று அமெரிக்காவிற்கு அப்பாஸ் அராகச்சி ஈரானின் சார்பில் ஒரு எதிர்பார்ப்போடு அந்த பேச்சில் கலந்து கொண்டார். ஆனால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாகத்தான் அறிய முடிகின்றது. இந்த பேச்சுவார்த்தை ஓமனில் நடந்து முடிந்த பிறகு இஸ்ரேலுடைய அனைத்து செய்தியேடுகளும் இவ்வாறு செய்திவிட்டது. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தா, பேச்சுவார்த்தை தோல்வி என அவர்கள் போட்டார்கள். ஏனென்றால் இஸ்ரேலுடைய அதிபர் பிரதமர் பெஞ்சமின் நெத்தான்யாகுக்கு அல்லது இஸ்ரேலுடைய எம்பிக்களுக்கும் இஸ்ரேலுடைய மக்களுக்கும் கூட பேச்சுவார்த்தையின் மூலமாக அமெரிக்கா ஒப்பந்தத்தை எட்டிவிடக்கூடாது என்பதில் அவர்களின் அவா, அவர்களின் ஆசை, அவர்களின் நப்பாசை, அவர்களுடைய ஒரு பேர் எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடத்தி அதில் ஏதாவது தீர்வு வந்து போர் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் மிக நட்பு நாடுகளான சவுதி, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், துருக்கி, ஜோர்டான், எகிப்து, சிரியா மற்றும் கத்தர் ஆகிய நாடுகளின் பெரும் ஆசை. காரணம், இரண்டு பேரும் அவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் ஈரான் ஒரு இஸ்லாமிய தேசம், ஷியா பிரிவு முஸ்லிம்கள். ஆனால் அமெரிக்காவுக்கோ அதிக அழுத்தம் கொடுத்து போரை நடத்துவதற்கு எத்தனிப்பது யூதராஜ்யம். அமெரிக்கா அந்த போரை நடத்தி ஒருவேளை ஈரானை நாசம் செய்தால் மத்திய கிழக்கில் வலுவான சக்தியாக யூதர்கள் உருவாகி விடுவதை எந்த அரபு நாடும் விரும்பவில்லை. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சவுதியும் சரி, யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் கத்தரும் எகிப்தும் துருக்கி யாருமே விரும்பலை. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன் யாரும் விரும்ப மாட்டாங்க. இரண்டாவதாக, அவங்க இந்த போர் நடக்கக்கூடாது என்பதில் இந்த ஒப்பந்தம் சரியா வருமா அப்படிங்கிற கேள்விக்கு அமெரிக்கா வைக்கின்றது 4 திட்டங்கள். முதலாவது திட்டம் அணு ஆயுதங்களை முழுமையாக கைவிடுவது, இருக்கும் அணு ஆயுதங்களை அந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவது, இது ஒன்று. இரண்டாவது திட்டம், உலகின் மிகப்பெரிய பேராயுத பலிஸ்டிக்ஸ் தொழில்நுட்பத்தை வைத்திருக்கும் ஈரான் அதை மட்டுப்படுத்தி 300 கிலோமீட்டருக்குள் செல்லக்கூடிய சிறிய ரக ஏவுகணைகளை மட்டும் தயாரிக்க வேண்டுமே அல்லாமல் 10,000, 14,000, 8,000, 5,000, 2,000த்திற்கு மேற்பட்டவர்கள்லாம் அவங்க தயாரிக்கக்கூடாது. அப்படி தயாரித்தால் அது அமெரிக்காவுக்கு இடையூறு ஏற்படுத்தும். குறிப்பாக 2000 கிலோமீட்டருக்குள் இருக்கும் இஸ்ரேலுக்கும் டெல்லவியூக்கும் ஹைஃபாவுக்கும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். அதனால் நீ பேருக்கு ஒரு 200-300 கிலோமீட்டருக்கு வச்சுக்க, 2000 கிலோமீட்டர் இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டாவது கண்டிஷனை அமெரிக்கா போடுகின்றது. மூன்றாவது கண்டிஷன் அமெரிக்கா போடும் கண்டிஷன், உனக்கு நட்பாக இருக்கிற ஹிஸ்புல்லா, உனக்கு நட்பாக இருக்கக்கூடிய ஹூதிக்கள், அதே போன்று உனக்கு நட்பாக இருக்கக்கூடும் ஹத்தாப் ஹிஸ்புல்லா, ஹத்தாப் ஹிஸ்புல்லா, ஹத்தாப் ஹிஸ்புல்லா, இந்த மாதிரி அமைப்புகள், ஜிஹாதி அமைப்புகள் யாருக்கும் ஆயுதங்களை நீ கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவங்க உன்னிட்ட ஆயுதம் வாங்கினா பெரும் மிரட்டல். மத்திய தரைக்கடல், செங்கடல், எல்லா இடங்களிலும், ரெட் சீ, எல்லா இடத்திலும் கப்பல்களை தாக்குகிறார்கள். அப்போ நீ அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான கண்டிஷனை அவர்கள் போடும்போது இந்த கண்டிஷனை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? உலகில் பெரிய பலிஸ்டிக் தொழில்நுட்பம், அதே மாதிரி ஷஹீத் 136, ஷஹீத் 129, ஷஹீத் 191 இப்படி பெற்ற ட்ரோன்களின் மூலம் உளவுகளை பார்ப்பதும், நாசகார கப்பல்களை குறிவைத்து படம் பிடிப்பதும், தாக்குதல் நடத்தி தற்கொலையாக அழிந்து கொள்கிற உக்ரைன் போரில் பெரும்பங்கு வகித்த ஷஹீத், இப்படியெல்லாம் வைத்திருக்கிற அவர்கள் இதையெல்லாம் மௌனியாக்க வேண்டும், தொழில்நுட்பங்களை கைவிட வேண்டும், அணு ஆயுதங்களை எல்லாம் கைவிட வேண்டும், அதே போன்று பிராக்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது என்று கற்பனைக்கப்பாற்பட்ட திட்டங்களை அமெரிக்கா ஒரு நாட்டின் மீது வைக்கும்போது ஈரானை போன்ற ஒரு பரந்த தேசம் அதை ஏற்றுக்கொள்ள எப்படி பார்க்கும்? இது ஒரு அறிவு, ஞானம், அது மட்டும் இல்லாமல் பொது புத்தி, ஒரு நீதித்தன்மைக்கு அப்பாற்பட்டது. அமெரிக்காவோ நினைத்தால் குண்டுகளை வீசி காசாவில் எத்தனை பேரையும் கொலை செய்கிறார்கள், அது குறித்தெல்லாம் கேள்வி எழவில்லை. அவர்கள் தங்களது மத்திய தரைக்கடலை மிரட்டுவதற்கு இஸ்ரேலுக்கு F-15, F-16, F-35 எல்லா ஆயுதங்களையும் கொடுக்கிறார்கள். அது குறித்தும் கேள்வி எழவில்லை. ஆனால் நாங்கள் நினைத்தால் யாரையும் கொலை செய்வோம், யாரையும் அழிப்போம். நான் நினைத்தால் ஏராளமான குண்டுகளை இஸ்ரேலுக்கு கொடுப்பேன். இஸ்ரேலில் 90 கிட்ட அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறது. அதை பற்றிலாம் International Atomic Energy Agency nothing do it, ஆனால் நீ வைக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கூட பகுத்தறிவுக்கும் நீதிக்கும் சமமின்மையான ஒரு தீர்ப்பை அமெரிக்கா இஸ்ரேலின் ஈரானின் மீது இஸ்ரேலின் சொற்களை கேட்டு, யூரோப் யூனியனுடைய சொற்களை கேட்டு திணிப்பதை அப்பாஸ் அராக்கச்சி சொன்னார். இது கற்பனையில் அப்பாற்பட்டது, இது ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நாங்கள் எந்த நிலையிலும் பேச்சுவார்த்தை முடிந்து இப்போ அடுத்த வாரம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்கச்சி தெளிவாக சொன்னார், இதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு சாத்தியமே இல்லை. நாங்கள் ஒன்றை பேசினோம், அணு ஆயுதங்கள் விவகாரத்தை குறித்து மட்டும் பேசுவோம். அது பேசினாலும் எங்களின் மீது முழுமையாக நீங்கள் உங்களால் விதிக்கப்பட்ட திணிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை 45 ஆண்டுகளாக என் மீதும் என் மக்களின் மீதும் நீக்க வேண்டும் என்று மட்டும்தான் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அமெரிக்காவினுடைய இந்த கோரிக்கை, அவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்கும் இஸ்ரேலுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள ஈரான் மறுத்தது. அமெரிக்காவுடைய இறுதி திட்டம் இரண்டாகத்தான் இருக்கிறது. ஒன்று ஆட்சி மாற்றம், இரண்டாவது ஆயத்துல்லா காமெனியை படுகொலை செய்வது. இது அமெரிக்காவின் திட்டம் அல்ல, யூதர்களின் திட்டம். யூதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஈரான் என்ற ஒரு தேசத்தில் வலிமையான இஸ்லாமிய அரசு, IRGC elite course இல்லாமல் அவர்கள் மேலிருந்து அடித்து நாசம் செய்வது. அப்படி இல்லை என்றால் கொமினியை படுகொலை செய்துவிட்டால் ஒரு அன்சர்டினிட்டி ஏற்பட்டு நாடு பெரும் குழப்பத்துக்கு சென்றுவிடும். அதன் மூலமாக மத்திய கிழக்கில் அவர்களையும் நாசம் செய்து தான் மட்டும் இருக்கலாம் என யூதர்கள் குரூரமான சிந்தனையை அவர்களுக்குள் ஏற்படுத்தி கொண்ட போதும், அமெரிக்கா எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, மேலிருந்து குண்டுகளை மட்டும் நீங்கள் பொழிந்தாலும் ஆட்சி மாற்றம் என்பது தரைப்படைகளின் மூலம்தான் சாத்தியமாகும். ஆனால் தரைப்படைகளின் மூலம் ஒருபோதும் ஈரானை வெற்றி கொள்ள முடியாது மட்டுமல்லாமல், அப்படி ஒரு தரைப்பட தாக்குதலை தொடங்கினால் IRGC, பஸ்ஸி போன்ற 6-7 லட்சத்திற்கு மேற்பட்ட பெரும் படைகள், அவர்களுக்கு ஆதரவாக ஹூதிக்கள், அவர்களுக்கு ஆதரவாக ஹமாஸ், அவர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா, அவர்களுக்கு ஆதரவாக ஈராக்கின் ஹத்தாப் ஹிஸ்புல்லா, அவர்களுக்கு ஆதரவாக ஜிஹாதி மொமெண்ட்டுகள் அனைத்தும் ஒருங்கிணைந்தால் மத்திய கிழக்கு நாச சக்தி ஆகிவிடும் என்பது மட்டுமல்ல, 100 சதுர கிலோமீட்டர் பரப்பில் இருக்கக்கூடிய ஹெர்முஸ் குறுகிய வலைத்தளத்தில் ஷெலோ வாட்டரை தாண்டிய 33 கிலோமீட்டர் மிக அதிகமான ட்ரக்குகளை கொண்டு உலகின் 25% எண்ணெய் வளங்களை இருக்கும் அரபு நாடுகளும் அமெரிக்காவும் அழிந்து போகிற பொருளாதார நிலை மத்திய கிழக்கிலே உருவாகிவிடும். இந்த பலப்பரீட்சை வேண்டாம் என்பதுதான் எக்ஸ்பர்ட்ஸ் ஆய்வாளர்களின் திட்டமாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பேசுகிறோம், நல்ல ஒரு பாசிட்டிவ் சிக்னல் என வழக்கம் போல பொய்களை அள்ளி வீசுவது அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளில் ஒன்று. அதைத்தான் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அமெரிக்காவுடைய ஸ்டீவ் விட்காவ், ஜெரி குஷ்னரோடு அமெரிக்காவுடைய பதேக் அவருடைய குக்கி அவரும் கலந்து கொண்டார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் ஸ்டீவோடு கடைசியில் ரகசியமாக ஒரு தகவலை ஈரானும் ஸ்டீவும் பகிர்ந்து கொண்டதாக விட்காஃப் சொல்லப்படுகிறது. ஆனால் அமெரிக்க அதிபரோ என்ன சொல்கிறார் என்றால், நான் எதிர்பார்க்கதை விட பாசிட்டிவாக இவ்வளவு இறங்கி வருவார்கள் என்று நான் நம்பவில்லை என்று சொல்கிறார். அவர் சொல்வதில் பல பொய்கள் உண்டு. ஆனால் ஈரானோ, நாங்கள் ஒருபோதும் இயங்கவில்லை, ஒருபோதும் இறங்கவில்லை, எங்கள் கொள்கையில் உறுதியின் பால் இருக்கிறோம், அணு ஆயுதங்களை குறித்து மட்டும் பேசுவோம், பிராக்சிகளை குறித்தோ பலஸ்டிக் தொழில்நுட்பங்களை குறித்தோ எதுவும் நாங்கள் பேச தயாராகவில்லை. 4 விஷயம்: அணு ஆயுதங்கள், பலிஸ்டிக் தொழில்நுட்பம், மூன்றாவது பிராக்சிகள், நான்காவது பொருளாதார தடை. அணு ஆயுத விவகாரங்களை ஏதாவது பேசி பொருளாதார தடையை மட்டும் நீக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் பேச போறதில்லை. ஈரான் ஒரு பெரும் சாவரின் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றும் மத்திய தரைக்கடலில் போர் கருமேகங்கள் சூழ்கிறது. இன்னைக்கு வரைக்கும் சீனா தனது ஆயுதங்களை கொண்டு குவித்து கொண்டே இருக்கிறது. அணுகுண்டுகள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வந்திருக்கிறது. சீனாவுடைய ரேடார் கருவிகள் வந்திருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள் இயற்கையாகவே அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை வாய்ந்த சக்தியாக இருக்கிறது. பலாயிரக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வைத்திருக்கிறார்கள். கடலில் பிராந்தியத்தில் இருக்கும் அப்ரஹாம் லிங்கனையும் தொடர்ந்து தாக்கினால் அதை எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலும் அமெரிக்கா மட்டுமல்ல, Iron Dome, Iron Beam, David Sling, ஃபத் மட்டுமல்லாமல் தாட், பேட்ரியாட் எதாலும் ஃபத்தா போன்ற 1, ஃபத்தா 2, கொர்ரம்சோர் 4 இதை தடுக்க முடியாது. இதில் 4 டன் அளவிற்கு வெடிமருந்துகளை சுமந்து பயங்கரமாக விழுந்து வெடித்தால் கிளஸ்டர் ஏவுகணையின் மூலம் பெரும் நாசாகாரம் உருவாகும். ஈரான் இஸ்ரேலில் இஸ்ரேல் அச்சமும் பீதியும் கொண்டிருக்கிறது. ஆனாலும் அமெரிக்கா வைத்து ஈரானை நாசம் செய்வதற்கு அவர்கள் முனைகிறார்கள். தற்போது வரை கொதிநிலை மத்திய கிழக்கில் காணப்படுகிறது என்பதே உண்மையாகும். நன்றி.